Chapter 8, The Potions Master. அங்கே பாரு, எங்கே அந்த வளர்த்தியாக ஒரு பையன் போகிறானே செம்பட்டு முடி வச்சுட்டு, அந்த பையன் பக்கத்தில் பாரு, கண்ணாடி போட்டிருக்கான்ல அவன்தான். அவன் ஃபேஸ் உனக்கு தெரியுதா? அவனோட தழும்பு தெரியுதா உனக்கு நெத்தியில் அப்படின்னு ஹாரி டார்மிட்டரியிலேருந்து வெளியில் வந்தாலே அவன் சுற்றி இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவனை பார்த்து இப்படி தான் குசு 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 குசுன்னு பேசிகிட்டே இருந்தாங்க. அவன் போகிற கிளாஸ் ரூமுக்கெலாம் வெளியில் நின்று எட்டி எட்டி அவன் முகம் கொஞ்சமாவது தெரியுதா அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவன் காரிடாரில் நடந்து போனாலே அவனை க்ராஸ் பண்ணி போனால் கூட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து திரும்பவும் வந்து அவன் முன்னாடி வந்து நின்று அவனை உத்து உத்து பார்த்துட்டே இருந்தாங்க. ஐயோ கடவுளே, இதெல்லாம் நடக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமேன்ற மாதிரி ஹாரி விஷ் பண்ணான். ஏன்னா அவன் ஆல்ரெடி அவனோட கிளாஸ் ரூமை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தான். ஹாக்வார்ட்ஸில் கிட்டத்தட்ட 142 படிக்கட்டுகள் இருந்தது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு சில படிக்கட்டுலாம் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, ஒரு சிலதெல்லாம் ரொம்ப குறுகியதாக நேரோவாக இருந்தது, ஒரு சில படிக்கட்டுலாம் கொலாப்ஸ் ஆகுற மாதிரி இருந்தது, ஒரு சிலதெல்லாம் வந்து ஃப்ரைடே ஆனால் அதோட தடம் மாதிரி வேறு இடத்துக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு சில படிக்கட்டுலாம் எப்படின்னா நம்ம ஏறி போயிட்டுருப்போம் இல்லையா, அதில் வந்து திடீர்னு பாதி ஏறி போயிருப்போம், அதில் ஒரு படிக்கட் மட்டும் காணாமல் வேனிஷ் ஆயிரும். அந்த இடத்த கரெக்டாக ஞாபகம் வச்சு நம்ம ஜம்ப் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருந்தது. இதில் வந்து அங்கே இருக்க கதவுகள்லாம் வந்து ஒரு சில கதவுகள் கிட்டக்க வந்து நம்ம வந்து பொலைட்டாக கேட்கலன்னா ஓப்பனே ஆகாது. ஒரு சில டோர்ஸுக்கு வந்து நம்ம கரெக்டாக அதுக்கு எங்கே தோணுதோ அங்கே நம்ம கிச்சு கிச்சு காமிக்கலைன்னா அது ஓப்பன் ஆகாது. ஒரு சில டோர்ஸ் என்னென்னா அது டோர்ஸே கிடையாது, சாலிடான செவரு, அதெல்லாம் வந்து டோர்ஸ் மாதிரி நடிச்சிட்டு இருந்தது. இந்த மாதிரி அங்கே இருக்க எல்லா விஷயத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அங்கே இருக்கிற எல்லாமே எதுவுமே ஒரு இடத்துல இல்லை, எல்லாமே மூவ் ஆகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. அங்கே செவத்தில் இருந்த போர்ட்ரேட்ஸ் இருக்குல்ல, பெயிண்டிங்ஸ் அண்டு ஃபோட்டோஸ், அதில் இருந்த யாருமே அவங்கவுங்க பெயிண்டிங்ஸ்லேயே இல்லை, எல்லாமே போய் போய் வேறு வேறு பெயிண்டிங்ஸ்குள்ளே போய் வேறு வேறு ஃபோட்டோஸ்குள்ளே போய் உட்காந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இதில் ஹாரி இன்னொன்று ஒன்று நோட் பண்ணா என்னென்னா, அங்கே கவசம் போட்டுட்டு சோல்ஜர்ஸ் மாதிரி சிலைகள்லாம் இருந்துச்சுல, அதுங்களாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு, சிலைங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இதில் வந்து அங்கே இருக்க பேய்ங்களும் எந்த ஹெல்ப்புமே பண்ணலை. என்னென்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது நம்ம டோரை திறக்கும் போது நம்ம வழியாக தாண்டி உள்ளுக்குள்ளே போய்கிட்டு இருக்குங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குங்க. அந்த தலையில்லாத நிக்லஸ் மட்டும்தான் கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப அன்பாக பாசமாக வழியை தொலைச்சிட்டாங்கன்னா கரெக்டான வழியை வந்து காமிச்சிட்டு இருந்தார். இந்த பீவ்ஸ் பற்றி சொல்லவே தேவையில்ல. எப்போ பார்த்தாலும் அதுவும் நம்ம லேட்டாக எங்கேயாவது கிளாஸுக்கு லேட்டாக போகும்போது மட்டும் அது கண்ணில் சிக்கிட்டோம்னா அவ்வளோதான். வேணும்னே டோரை வந்து பூட்டி வைக்கிறது, அப்புறம் வேணும்னே இந்த படிக்கட்டுங்கள்லாம் வந்து திருப்பி விட்றது, அப்புறம் வேணும்னே வந்து நம்ம போயிட்டுருக்கும்போது நம்ம தலையில் வந்து பேஸ்கெட்டில் நிறைய பெரிய பேஸ்கெட்டில் பேப்பராக இருக்கும்ல அதெல்லாம் கொட்டுறது, அப்புறம் நம்ம நடந்து போயிட்டுருக்கும்போது ரக்ஸை பிடிச்சி இழுத்து விட்டு நம்மளை கீழே தள்ளி விட்றது, அப்புறம் சாக் பீஸை தூக்கி நம்ம மேலே போடுறது, அப்புறம் பின்னாடி இருந்து அப்படியே தெரியாமல் கண்ணுக்கே தெரியாமல் பின்னாடி இருந்து வந்து நம்ம மூக்கை பிடிச்சிட்டு ஓ மூக்கை பிடிச்சிட்டேன் அப்படின்னு கத்துறது, இந்த மாதிரி இல்லாத எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தது. ஆனால் பீவ்ஸை விட அங்கே மோசமாக ஒருத்தவர் இருந்தார். யாருன்னா அந்த ஹாக்வர்ட்ஸோட கேர்டேக்கர் ஆர்கஸ் ஃபில்ச். ஹாரியும் ரானும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் மார்னிங்கே வந்து ஃபில்ச் கிட்ட மாட்டிப்பானுங்க. என்னென்னா வழி தவறி தெரியாமல் வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு டோரை போட்டு திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பானுங்க, ஃபோர்ஸ் பண்ணி திறந்துட்டு இருப்பானுங்க. அதை வந்து ஃபில்ச் பார்த்துருவாரு. என்னடானா அந்த தடை செய்யப்பட்ட 3வது ஃப்ளோர் காரிடாரோட டோர் தான் அது. அதை நீங்கள் வேணும்னே தான் திறக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஹாரியும் ராயனையும் பயங்கரமாக திட்டிகிட்டு இருப்பார். இல்லை நாங்கள் தெரியாமல் தான் அந்த பக்கம் வந்தோம், எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு அவனுங்க எத்தனை தடவை சொன்னாலும் அதை அவர் நம்பவே மாட்டார். உங்களை நான் டஞ்சனில் போட்டு பூட்டி வச்சிருவேன் அப்படி இப்படின்னு அவர் பயங்கரமாக போட்டு மிரட்டிகிட்டு இருப்பார். அப்போது கரெக்டாக ப்ரொஃபஸர் குரில் அந்த பக்கம் கிராஸ் ஆகி போயிட்டுருப்பார். இவனுங்களை பார்த்த உடனே ஹாரியையும் ரானையும் ஃபில்ச் கிட்டேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவார். ஃபில்ச் வந்து ஒரு பூனை வளர்த்துட்டு இருந்தார். அதோட பேர் வந்து மிஸ்ஸஸ் நாரிஸ். அது வந்து சாம்பல் நிறமாக நல்லா குண்டா, அதோட கண்கள் வந்து அப்படியே ஃபில்ச்சோட கண்ணு மாதிரி நல்லா முட்டை கண்ணாக அந்த மாதிரி பெருசாக இருந்தது. அது வந்து எப்போ பார்த்தாலும் காரிடோரை வந்து பேட்ரோல் பண்ணிகிட்டே இருப்போம். யாராவது அது முன்னாடி ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். யாராவது தெரியாமல் ஏதோ கிராஸ் பண்ணக்கூடாத லைனை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அப்படியே வந்து ஃபில்ச் கிட்ட போட்டு கொடுத்துரும். அடுத்த செகண்டே ஃபில்ச் வந்து தொங்கு தொங்குன்னு ஓடி வந்து நின்றுவார். ஆக்சுவலி அந்த ஸ்கூல்லையே ஃபில்ச்சுக்கு தான் இருக்கிற எல்லா சீக்ரெட் பேசேஜ் வேஸுமே நல்லா தெரியும், எக்ஸப்ட் வீஸ்லி ட்வின்ஸு. அவனுங்களுக்கும் எல்லா சீக்ரெட் பேசேஜ் வேஸும் தெரியும். அதனால அவர் வந்து எல்லா இடத்துலையுமே பேய் மாதிரி சீக்கிரமாக டக்குன்னு வந்து நின்றுவார். அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவரை ரொம்ப வெறுத்தாங்க. முக்கியமாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு ரொம்ப ஒரு பிடிச்ச ஆம்பிஷன்னா என்னென்னா, மிஸ்ஸஸ் நாரிஸை நல்லா ஒரு எத்து விடணும் அப்படின்னு தான் எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இதெல்லாம் கடந்து கஷ்டப்பட்டு கிளாஸில் போய் தேடி கண்டுபிடிச்சி உக்காந்தா அங்கே ஹாரிக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருந்தது. ஹாரி என்ன நினச்சானா, எல்லா கிளாஸ்லையுமே மேஜிக் தான் சொல்லி கொடுப்பாங்க, சும்மா நம்ம மந்திரக்கோலை எடுத்து கையசைச்சு ஃபன்னியாக ஏதாவது வார்த்தை சொன்னால் அவ்வளோதான், அது மட்டும் தான் கற்றுக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சான். ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எவ்ரி வெனஸ்டே மிட் நைட் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்கையில் டெலஸ்கோப் வச்சு ஸ்கையை பார்த்து இருக்கிற எல்லா ஸ்டார்ஸையும், எல்லா ஸ்டார்ஸோட நேம், அப்புறம் அதோட மூமெண்ட்ஸு, பிளானட்டோட மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்டடி பண்ணணும். அப்புறம் வீக்லி 3 டைம்ஸ் கேஸ்டலுக்கு பின்னாடி இருக்க க்ரீன் ஹவுஸுக்கு போய் ஹெர்பாலஜி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணணும். ஹெர்பாலஜி கிளாஸை எடுத்துகிட்டு இருந்த சூனியக்காரி டீச்சர் பேர் வந்து ப்ரொஃபஸர் ஸ்ப்ரவுட். அவங்க பார்க்குறதுக்கு குண்டாக குட்டையாக இருந்தாங்க. அங்கே வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வித்தியாசமாக இருக்க பிளான்ட்ஸு, ஃபங்கையை பற்றிலாம் ஸ்டடி பண்ணாங்க. அதை எப்படி பார்த்துக்கணும், அதோட யூசஸ்லாம் என்ன, இதெல்லாம் வந்து அவங்க அங்கே படிச்சுட்டு இருந்தாங்க. இருக்கிறதுலே போரிங்கான கிளாஸ்னால் ஹிஸ்ட்ரி ஆஃப் the magic தான். அதை வந்து ஒரு பேய் தான் எடுத்துகிட்டு இருந்தார். அவரோட பேர் ப்ரொஃபஸர் பின்ஸ். ரொம்ப வயசானவர். ஒரு நாள் ஸ்டாஃப் ரூம் முன்னாடி அப்படியே தெரியாமல் படுத்து தூங்கிடுவார். அங்கே வந்து தீ பற்றிக்கும், அதனால அங்கேயே அவர் இறந்துருவார். ஆனால் அடுத்த நாள் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு திரும்பவும் கிளாஸ் நடத்திட்டு இருப்பார். அவர் பாடியிலேருந்து அவர் சோல் போகவே போகாது. அங்கேயே உட்காந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கிளாஸ் வந்து அவர் தான் எடுத்துகிட்டே இருப்பார். அப்புறம் வந்து சாம்ஸ் டீச்சர் பேர் வந்து ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக். அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டையாக இருந்தார். குள்ள மனிதர்கள் இருக்காங்களா அவங்க தான் அந்த மாதிரி இருந்தார். அதனால் அவர் வந்து புக்ஸ் எல்லாம் நல்லா பெருசாக அடுக்கி வச்சு அது மேலே ஏறி நின்று தான் கிளாஸ் நடத்திட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்போது ரெஜிஸ்டர் எடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட நேமையும் ரீட் பண்ணிகிட்ருப்பார். அதில் ஹாரியோட நேம் வந்தோடனே ஏ அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸைட்டடாக ஒரு சத்தம் வேறு போடுவார். அடுத்த கிளாஸ் தான் ப்ரொஃபஸர் மெகானகல். அவங்க கிளாஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். ஹாரி வந்து ஸ்டார்டிங்கே அந்த டீச்சர்கிட்ட நம்ம எதுவும் வச்சுக்கவே கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுருந்தான். ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப புத்திசாலியாகவும் இருந்தாங்க. அவங்க வந்து டிரான்ஸ்ஃபிகரேஷன் கிளாஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதாவது உருவம் மாறுதல் அந்த கிளாஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸே வந்து அந்த டிரான்ஸ்ஃபிகரேஷன் சப்ஜெக்டை பற்றி தெளிவாக சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா, இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப டிஃபிகல்ட்டான, ரொம்ப காம்ப்ளெக்ஸான, டேஞ்சரஸான மேஜிக். நீங்கள் வந்து ஏதாவது இங்கே சேட்டை பண்ணி ஏதாவது பண்ணிகிட்ருக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கிளாஸை விட்டு வெளியில் போயிருங்க, திரும்ப வரவே வராதிங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்க டெஸ்க்கை வந்து பன்னியாக மாற்றுவாங்க. திரும்ப அந்த பன்னியை வந்து டெஸ்க்காகவே மாற்றுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகி எப்படா நம்ம இதை செய்வோம் அப்படின்னு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ரியலைஸ் ஆச்சு என்னென்னா, இப்போதைக்கு அவங்க வந்து ஃபர்னிச்சரெல்லாம் அனிமலாக மாற்ற மாட்டாங்க, அதெல்லாம் மாற்றுறதுக்கு இன்னும் ரொம்ப காலம் ஆகும் அப்படின்னு. அதுக்கப்புறம் காம்ப்ளிகேட்டடாக நிறையா நோட்ஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் ப்ரொஃபஸர் மெகானகல் வந்து எல்லாருக்கிட்டேயுமே ஒரு தீக்குச்சி இருக்குல்ல, தீக்குச்சியை கொடுத்து அதை நீடுலாம் மாற்ற சொல்லுவாங்க. கிளாஸோட எண்டப்போ ஹெர்மாயினி கிரேஞ்சர் மட்டும்தான் அதை வந்து தீக்குச்சியை வந்து சில்வர் நீடுலாம் மாற்றிருக்கும். ப்ரொஃபஸர் மெக்கானகல் அதை ரொம்ப பெருமையாக எடுத்து எல்லார் முன்னாடியும், கிளாஸில் இருக்க எல்லார் முன்னாடியும் காமிச்சு, பாருங்கள் ஹெர்மாயினி கிரேஞ்சர் எவ்வளோ அழகாக அதை சில்வராக பாயிண்டியாக மாற்றிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. சிரிக்கவே சிரிக்காத ஹெர்மாயினி கூட அவங்க அதை அந்த மாதிரி சொன்னோடனே அப்படியே நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கிளாஸ் தான் defence against the dark arts. ஆனால் குரிலோட லெசன்ஸ் எல்லாமே ரொம்ப சீரியஸாகவே இல்லை, எல்லாமே ரொம்ப காமெடியாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த கிளாஸ்க்குள்ளே போன உடனே ஒரு மாதிரி கார்லிக்கோட வாடை வந்து ஹெவியாக வந்துட்டு இருந்துச்சு. அங்கே இருக்க எல்லோரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவர் வந்து இந்த ரொமானியாவுக்கு வந்து வேம்பையர் ஹண்ட் பண்ணி போயிருப்பார்ல, அதை வந்து வார்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு, அதாவது அதை உள்ளே அண்டை விடாமல் பண்ணுறதுக்காக தான் கிளாஸ் முழுக்க அந்த கார்லிக்கை வச்சுருப்பார் போல். ஏன்னா வந்து அவருக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்திருக்கு, லைக் அந்த வேம்பையர் வந்து இவரை தேடிட்டு இங்கே வரையும் வந்துருங்க அப்படின்ட்டு அவருக்கு பயமாக இருந்திருக்கு. அப்புறம் வந்து அவர் தலையில் டர்பன் கட்டியிருந்தார்ல, அதுக்கு வந்து ஒரு கதை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. என்னென்னா, ஆஃப்ரிக்காவோட பிரின்ஸ் வந்து எனக்கு இதை thank you கிஃப்டாக கொடுத்தாங்க, ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை பண்ணிகிட்ருக்க சோம்பியை வந்து நான் மந்திரம் போட்டு துரத்தி விட்டுருக்கேன், அதனால வந்து எனக்கு இது கிஃப்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஆனால் யாருமே இதை நம்பவே இல்லை. சீமஸ் ஃபினிகன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி ப்ரொஃபஸர் குரில் கிட்ட நீங்கள் எப்படி சோம்பியை சண்டை போட்டு துரத்துனீங்க அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தான். ப்ரொஃபஸர் குரில் ஒரு மாதிரி நர்வஸ் ஆகி அவரோட முகமே பிங்க் கலரில் மாறிடும். டாப்பிக்கை மாற்றி வெதரை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவார். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் இன்னொன்று விஷயத்தையும் நோட்டீஸ் பண்ணாங்க. என்னென்னா, அவர் தலையில் கட்டியிருக்க டர்பன்லேருந்து ஒரு மாதிரி கேவலமாக வாடை வந்துட்டு இருந்துச்சு.
அங்கே இருக்க அந்த வீஸ்லி ட்வின்ஸ்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தானுங்கன்னா, இந்த மாதிரி அவர் தலையில் முழுக்க கார்லிக்கை வச்சுருக்காரு, அப்போ தான் அவர் எங்கே போனாலும் வேம்பயர்ஸ் கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியுன்றதுக்காக அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தானுங்க. ஹாரி இப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருந்தான். நல்ல வேளைக்கு நம்ம கிளாஸில் நம்ம தான் லாஸ்ட்டாக இல்லை எதுவுமே தெரியாமல் அப்படின்னு. ஏன்னா அவன் இது வரைக்கும் அவனுக்கு தான் எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் மகிழ் ஃபேமிலிஸ்லேருந்து வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே இந்த மாயாஜாலம், மந்திரவாதி இதை பற்றிலாம் அவங்களுக்குமே எந்த ஐடியாவும் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுபோல் ஹாக்வர்ட்ஸில் படிக்கிறதுக்கு எக்கச்சக்கமாக இருந்தது. ஈவன் ரானுக்கு கூட இவ்வளோ விஷயம் இருக்குன்னே தெரியாமல் தான் இருந்திருக்கு. ஃப்ரைடே தான் ரானுக்கும் ஹாரிக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே. கடைசியாக எங்கேயுமே தொலைஞ்சு போகாமல் கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிரேட் ஹாலுக்கு வந்திருப்பானுங்க. இன்றைக்கி நமக்கு என்னெல்லாம் கிளாஸ் இருக்குது அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட கேட்டுட்ருப்பான். போஷன் கிளாஸ் இருக்குது ஸ்லிதரின்ஸ் கூட அப்படின்னு ரான் சொல்லுவான். ஸ்னேப் தான் ஸ்லிதரின் ஹவுஸோட ஹெட்டு. அவர் எப்பயுமே ஸ்லிதரின் ஹவுஸுக்கு தான் ஃபேவர் பண்ணுவாராமா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. போய் பார்ப்போம் அது உண்மையா அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். ப்ரொஃபஸர் மெகானகலும் நமக்கு ஃபேவர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ப்ரொஃபஸர் மெகானகல் தான் கிரிஃபண்டோர் ஹவுஸோட ஹெட்டாக இருப்பாங்க. ஆனாலும் அவங்கள எதுவுமே ஸ்டாப் பண்ணல. அவங்க பாட்டுக்கு எக்கச்சக்கமாக ஹோம்ஒர்க் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ தான் கரெக்டாக போஸ்ட் வந்துச்சு. ஹாரிக்கு ஃபர்ஸ்ட் டே மார்னிங் வந்து ரொம்ப ஷாக்காக இருந்தது. இப்போ கூட அவன் அதை பழகிட்டான். ஆனால் ஃபர்ஸ்ட் மார்னிங் வந்து கிரேட் ஹாலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்தபோது நூற்றுக்கணக்கான ஆந்தைங்க மேலே வந்து பறந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அவங்க ஓனரை தேடி கண்டுபிடிச்சி போஸ்ட் இல்லாட்டி பேக்கேஜை போடுற வரைக்கும் பறந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் இது வரைக்கும் ஹாரிக்கு வந்து ஹெட்விக் எதுவுமே கொண்டு வந்ததில்லை. ஆனால் அப்பப்போ வந்து ஹாரி காதை மட்டும் கடிச்சிட்டு இல்லாட்டி கொத்திட்டு மித்த ஆந்தைங்க கூட போய் சேர்ந்து ஆல்ட்ரியில் போய் தூங்க போயிடும். ஆனால் இந்த மார்னிங் வந்து வேக வேகமாக அது பறந்து வந்து ஒரு மார்மலேட் இருக்கும், பக்கத்தில் சுகர் பவுல் இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து ஒரு நோட்டை வந்து ஹாரி பிளேட்டில் வந்து வைக்கும். ஹாரி அதை ஓப்பன் பண்ணுவான். அதில் கையெழுத்து வந்து ரொம்ப கிறுக்கி கிறுக்கி இருக்கும். டியர் ஹாரி, ஃப்ரைடே ஆஃப்டர்நூன்லாம் உங்களுக்கு வந்து ஆஃப்னு எனக்கு தெரியும். ஸோ நீ ஃப்ரீயாக இருந்தேன்னா 3 மணிக்கு என் வீட்டுக்கு வந்து கப் ஆஃப் டீ குடிக்கிறியா? உன்னோட ஃபர்ஸ்ட் வீக் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த ஆந்த மூலியமாக எனக்கு திரும்ப ஆன்சர் அனுப்பு, ஹேக்ரிட் அப்படின்னு எழுதியிருந்தது. ஹாரி ரான் கிட்ட குல்லை வாங்கி, அதாவது இறகு பேனாவை வாங்கி அந்த லெட்டருக்கு பின்னாடி yes please see you later அப்படின்னு எழுதி ஹெட்விக் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சு வச்சான். Thank God அன்னைக்கு ஹேக்ரிட் ஹாரியை டீ குடிக்க அவர் வீட்டுக்கு இன்வைட் பண்ணார். இல்லாட்டி அவ்வளோதான். ஏன்னா அன்னைக்கு ஹாரி அட்டன் பண்ண போர்ஷன்ஸ் கிளாஸ் தான் அவன் ஹாக்வர்ட்ஸ்லேயே ஃபேஸ் பண்ண ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான திங். ஃபர்ஸ்ட் அந்த பேங்க்வெட் நடந்ததில் டேர்ம் ஸ்டார்டிங்கில் அப்போவே ஹாரிக்கு தெரிஞ்சிச்சு ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு வந்து ஹாரியை பிடிக்கல அப்படின்னு. ஆனால் ஃபஸ்ட்டு போர்ஷன் கிளாஸ் முடியும் போது ஹாரி வந்து கொஞ்சம் தப்பாக நினச்சிட்டான். என்னென்னா ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு ஹாரியை பிடிக்காமலாம் இல்லை, அவர் வந்து பயங்கரமாக ஹாரியை வெறுத்தார். ப்ரொஃபஸர் ஸ்னேப்பும் ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் மாதிரியே கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டரில் இருந்த எல்லா நேமே ரீட் பண்ணார். அதே மாதிரியே ஹாரியோட நேம் வந்தபோது அப்படியே ஸ்டாப் பண்ணார். ஹாரி அமைதியாக ஆ எஸ் ஹாரி பாட்டர் அப்படின்னு சொன்னான். ஓ, நம்மளோட புது செலிப்ரிட்டி அப்படின்னு சொன்னார். பின்னாடி டிராக்கோ மால்ஃபாயும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிராபும் கோயலும் குலுங்கி குலுங்கி சிரிச்சிட்டு இருந்தானுங்க. ப்ரொஃபஸர் ஸ்னேப் எல்லாரோட பேரையும் கூப்பிட்டு முடிச்சுட்டு நிமிர்ந்து கிளாஸை பார்த்தாரு. அவரோட கண்கள் அவ்வளோ டார்க்காக இருந்தது, ஹேக்ரிடோட கண்ணு மாதிரி. ஆனால் கொஞ்சம் கூட ஹேக்ரிடோட கண்களில் தெரிஞ்ச அந்த ஒரு வார்ம் அப்புறம் ஒரு கைண்டான ஃபீலிங் வந்து சுத்தமாகவே இல்லை. அதுக்கு பதிலாக அது வந்து ரொம்ப கோல்டாக, ரொம்ப எம்டியாக, ஏதோ இருட்டான குகைக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் கொடுத்துச்சு. நீங்கள் எல்லோரும் இந்த கிளாஸில் சயின்ஸோட அற்புதத்தையும் போஷனை எப்படி தயாரிக்கிறதுன்ற கலையையும் கற்றுக்க தான் வந்திருக்கீங்க அப்படின்னு ரொம்ப அப்படியே மெதுவாக பேசினார். ஆனாலும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை நோட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் மாதிரியே ஸ்னேப் கிட்டேயும் ஒரு கிஃப்ட் இருந்தது. என்னென்னா, எந்த எஃபர்ட்டும் போடாமையே கிளாஸை வந்து அமைதியாக வச்சுருப்பாங்க ரெண்டு பேருமே. யாராவது லூசுத்தனமாக அவங்க மந்திரக்கோல் எடுத்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் வேவ் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்தேன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நீங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிற கால்ட்ரன் அடுப்பில் எரியறதோட அழகை ரசித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒவ்வொரு பாட்டில்லையும் இருக்கிற லிக்யூட் நம்ம மனித நரம்புக்குள்ளே போய் எப்படி நம்ம மனிதனோட தலையை மயக்குது, அவங்களோட சென்ஸையே இழக்க வைக்குது, இதெல்லாம் நான் சொல்லித் தருவேன். ஒரு பாட்டிலுக்குள்ளே எப்படி ஃபேமை, க்ளோரியை, ஈவன் சாவையே தடுக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் அடக்கி வைக்கலான்றதையும் நான் சொல்லித் தருவேன். ஆனால் நீங்கள் அதுக்கு இது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்த உதவாக்கரை பயலுக மாதிரி இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மெதுவாக சொல்லிகிட்டு இருந்தார். போக போக கிளாஸ் ரொம்ப சைலண்ட்டாகவே இருக்கும். ஹாரியும் ரானும் திரும்பி ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருந்தால் நம்ம புருவத்தை உயர்த்துவோம்ல அந்த மாதிரி செய்வானுங்க. ஆனால் ஹெர்மாயினி பின்னாடி அதோட சீட்டில் ஓரத்தில் அது வந்து ஒரு உதவாக்கரை இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணணுமே அப்படின்னு ஒரு மாதிரி வெறியாக உட்காந்துருக்கும். பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் சடனாக கத்துவார். அஸ்ஃபோடல் வேரோட பவுடரை இன்ஃப்யூஸ்டு வர்மூட் கூட ஆட் பண்ணால் என்ன வரும் சொல்லு அப்படின்னு சொல்லுவார். என்னது பவுடர் ரூட் இன்ஃப்யூஸ் என்னது அப்படின்னு ஹாரி ரானை திரும்பி பார்ப்பான். ரான் அதுக்கு மேலே ஷாக் ஆகி உட்காந்துருப்பான். ஹெர்மாயினி வேகமாக கையை தூக்கும், எனக்கு தெரியும் நான் ஆன்சர் பண்ணுறேன்ற மாதிரி. எனக்கு தெரியாது சார் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஸ்னேப்போட லிப்ஸ் அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி நக்கலாக சிரிப்பார். ஃபேமஸாக இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம் பாட்டர் அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலாக சொல்லுவார். கொஞ்சம் கூட ஹெர்மாயினி கையை தூக்கி இருக்கிறத கண்டுக்கவே மாட்டார். சரி திரும்ப ட்ரை பண்ணுவோம், உன்கிட்ட இப்போ நான் பெசரை போய் எடுத்துட்டு வான்னு சொன்னால் நீ எங்கே போய் அதை தேடுவ அப்படின்னு பாட்டர்கிட்ட கேட்பார். ஹெர்மாயினி திரும்பவும் வேகமாக கையை தூக்கும், விட்டால் அது சீட்லேருந்தே பறந்துடும், அந்தளவுக்கு அது ஸ்பீடாக கையை தூக்கிட்டு இருக்கும். ஆனால் ஹாரிக்கு பெசோர்னா என்னன்னு கொஞ்சம் கூட ஒரு ஐடியாவே இருக்காது. அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மால்ஃபாய், கிராப் அப்புறம் கோயலை பார்க்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பான். ஏன்னா சைடில் உட்காந்து அவனுங்க விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருப்பானுங்க. எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்லுவான். கிளாஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட நீ புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டியா பாட்டர் அப்படின்னு அவர் கேட்பார். ஹாரி ஃபோர்ஸ் பண்ணி ஸ்னேப்போட அந்த கோல்டான ஐஸை பார்த்துட்டே இருப்பான். டர்ஸ்லீஸ் வீட்டில் இருக்கும்போதே ஹாரி அந்த புக்ஸ்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க தான் செஞ்சுருப்பான். ஆனால் ஸ்னேப் என்ன நினைக்கிறாரு, ஒரே நாளே அந்த 1000 மேஜிக்கல் ஹெர்ப்ஸ் அண்ட் ஃபங்கையில் இருக்க எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணணும்னா. ஸ்னேப் திரும்பவும் ஹெர்மாயினியோட கையை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. மாங்ஸ்வுட்டுக்கும் வூல்ஃப்ஸ்பேனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லு பாட்டர் அப்படின்னு திரும்பவும் ஹாரியை பார்த்து கேட்பார். இந்த தடவை ஹெர்மாயினி எந்திரிச்சே நின்றும். எந்திரிச்சு நின்று கையை வேகமாக தூக்கும். விட்டால் சீலிங்கை தாண்டியே போயிடும். அந்த அளவுக்கு அது ஸ்பீடாக தூக்கிட்டு இருக்கும். எனக்கு தெரியாது சார் அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லுவான். I think ஹெர்மாயினிக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், நீங்கள் ஏன் அவட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் சிரிப்பாங்க. ஹாரி திரும்பி சீமஸை பார்ப்பான். சீமஸ் ஹாரியை பார்த்து கண்ணடிப்பான். ஆனால் ஸ்னேப்புக்கு எரிச்சலாகும். ஹெர்மாயினியை பார்த்து எரிச்சலாக உட்காரு அப்படின்னு சொல்லிடுவார். ஃபார் your information Potter, அஸ்வாடாலும் ஓம்வுட்டும் sleeping portion தயாரிக்கிறதுக்காக உதவும். அந்த ஸ்லீப்பிங் போர்ஷன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னா அதை உயிரோடு இருக்கும்போதே சாவறதுக்கு சமந்தான் சொல்லுவாங்க. அப்புறம் பெசோர், ஆடோட வயிற்றுலேருந்து எடுக்கிற கல்லுக்கு பேர் தான் பெசோர். அது இருக்கிற எல்லா பாய்சன்லேருந்துமே எல்லாரையும் காப்பாற்றும். அப்புறம் மாங்ஸ்வுட் அண்ட் வூல்ஸ்பெயின் ரெண்டு பேரும் ஒரே பிளான்ட்டு தான். அதோட இன்னொன்று பேர் அக்கோனைட். வெல், ஏன் எல்லாரும் இதெல்லாம் காப்பி பண்ணாமல் உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னு கத்துவார். சடனாக எல்லோரும் குவில்ஸையும் பார்ச்மெண்ட்டையும் எடுத்து வேகமாக எழுதிட்டுருப்பாங்க. அப்புறம் பாட்டர்னால கிரிஃபண்டோர் ஹவுஸ்லேருந்து ஒரு பாயிண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். அங்கே கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுவுமே அங்கே சாதகமாகவே நடக்காது. ஸ்னேப் எல்லாரையும் பேராக பிரித்து விட்டு இந்த உடம்புல பாயில்ஸாக வரும்ல கொப்பளம் கொப்பளமாக, அதை க்யூர் பண்ணுறதுக்காக சிம்பிளாக போர்ஷன் வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அவரோட நீளமான கருப்பு கலர் க்ளோக்கை போட்டுட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துகிட்டே எல்லாரையும் வாஷ் பண்ணிகிட்ருப்பார். எல்லோரும் வந்து இந்த ட்ரைடு நெட்டில்ஸ் எல்லாம் வெயிட் போட்டு பார்த்துட்ருப்பாங்க. அப்புறம் ஸ்னேக்கோட அந்த கூர்மையான பல் இருக்கும்ல, அதெல்லாம் க்ரஷ் பண்ணி என்னென்னமோ போர்ஷன் ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. எல்லாரையும் அவர் க்ரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருப்பார், எக்ஸப்ட் மால்ஃபாய். அவருக்கு வந்து மால்ஃபாயை தான் ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். மால்ஃபாய் எவ்வளோ சூப்பராக போர்ஷன் ரெடி பண்ணியிருக்கான் பாருங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்ருப்பார். ஆனால் மால்ஃபாய் செஞ்ச potion acid green colour smoke ஆகி டஞ்சன் முழுக்க பரவிட்டுருக்கும். இதில் இந்த பக்கம் நெவில் என்னன்னா போர்ஷன் செய்கிறேன்ற பேரில் சீமஸோட கால்ட்ரனையும் மெல்ட் பண்ணி விட்ருவான். அவனுங்க செஞ்ச போர்ஷன் முழுக்க அந்த கல்தரை முழுக்க சிந்தி ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ஷூலையுமே ஓட்டே விழுந்துடும். வித்தின் அ செகண்ட் ஹோல் கிளாஸே சேர் மேலே ஏறி நின்றுட்டுருப்பாங்க. பாவம் நெவில் மேலே ஃபுல்லாக அந்த போர்ஷன் சிந்திருக்கும். பெயினில் துடிச்சிட்ருப்பான். ஏன்னா அவன் உடம்பு முழுக்க ரெட் கலரில் கொப்பளம் கொப்பளமாக வந்திருக்கும் அவன் கை கால் ஃபுல்லாக. இடியட் அப்படின்னு ஸ்னேப் கத்துவார். கால்ட்ரன் அடுப்புலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குபைன் குயில்ஸை ஆட் பண்ணணும்னு கூடவா உனக்கு தெரியாது அப்படின்னு கத்துவார். நெவில் வலியில் துடிச்சிட்ருப்பான். ஏன்னா அவனோட கொப்பளம்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். வெடிச்சு அவன் மூக்குலேயே ஒரு மாதிரி தண்ணியாக சிந்தும். அவனை ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் விங்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு ஸ்னேப் சீமஸை பார்த்து கத்துவார். அவனுங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் ஹாரியையும் ரானையும் சுற்றிக்கிட்டே இருப்பார். நீ பாட்டர், நீ வேணும்னே தானே நெவலுக்கு குவில்ஸ் ஆட் பண்ணணுன்ற விஷயத்த சொல்லாமல் இருந்த. அப்போ தான் அவன் தப்பாக செய்வான், அப்போ தான் நீ கொஞ்சமாவது பார்க்குறதுக்கு நல்லா செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு தானே நீ அந்த மாதிரி சொல்லாமல் இருந்த. இதனாலே கிரிஃபண்டோர்லேருந்து ஒரு பாயிண்ட்டை திரும்ப எடுக்கிறேன் அப்படின்னு கத்துவார். ஹாரிக்கு ரொம்ப எரிச்சலாக இருந்தது. இதெல்லாம் ரொம்ப அன்ஃபேராக இருந்தது. அதனால் வாயத்திறந்து ஆர்கியூ பண்ண போவான். ஆனால் ரான் பின்னாடி இருந்து ஒரு எத்து எத்துவான். பேசாமல் இரு, எதுவும் பண்ணாத, ஸ்னேப் இதை விட மோசமாக நடந்துப்பாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு ரான் சொல்லுவான். ஒரு மணி நேரம் டஞ்சனில் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது ஹாரியோட மைண்டே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவனோட ஸ்பிரிட் எல்லாம் ரொம்ப லோ ஆகி போய் கிடக்கும். ஃபர்ஸ்ட் வீக்கே அவனால் கிரிஃபண்டோருக்கு 2 பாயிண்ட் லாஸ் ஆயிடுச்சு. எதனால் ஸ்னேப் என்னை இவ்வளோ வெறுக்கிறாரு அப்படின்னு கேட்டுட்ருப்பான். ஃப்ரீயாக விடு ஹாரி, ஸ்னேப்லாம் ஜார்ஜையும் ஃப்ரெட்டையும் பார்த்தாலே அவனுங்க கிட்டேருந்து பாயிண்ட்ஸ் எடுக்காமல் போக மாட்டாராம். நானும் ஹேக்ரிடை பார்க்க உன் கூட வரவா அப்படின்னு ரான் கேட்பான். கரெக்டாக 3 மணி ஆக 5 நிமிஷம் இருக்கும்போதே ஹாரியும் ரானும் கேஸ்டில்லேருந்து கிளம்பி கிரவுண்டுக்கு போயிடுவாங்க. ஹேக்ரிட் வந்து ஒரு சின்ன உட்டன் ஹவுஸில் அந்த தடை செய்யப்பட்ட ஃபாரஸ்ட்டுக்கு முன்னாடி அந்த எட்ஜில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தார். அவரோட ஹட்டுக்கு முன்னாடி ஒரு கிராஸ் பவும், கிராஸ் பவுனா இந்த அம்பு வில் இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு கிராஸ் பவும், அப்புறம் அவரோட ரப்பர் பூட்ஸும் இருந்தது. ஹாரி போய் கதவை தட்டும்போது உள்ளுக்குள்ளேருந்து ரொம்ப நிறையா ஒரு மாதிரி கீறுற மாதிரி சவுண்டும் பயங்கரமாக குலைக்கிற சவுண்டும் கேட்டது. ஹேக்ரிட் உள்ளுக்குள்ளே இருந்து ஃபேங் பின்னாடி வா பின்னாடி வா அப்படின்னு கத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஹேக்ரிட் வந்து டோரை திறப்பார். அவரோட பெரிய ஃபேஸ் அப்பியர் ஆகும். உள்ளுக்குள்ளே இருந்து அவர் கத்திட்டே இருப்பார், ஃபேங் பின்னாடி வான்னு சொல்கிறேன்ல வா, அவங்கள உள்ளுக்குள்ளே விடு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பெரிய நாய் பிளாக் கலரில் போர்ஹண்ட் இருக்குல்ல அந்த பெரிய நாயை பிடிச்சி காலர்லேருந்து இந்த பக்கம் தூக்கி இழுத்துட்ருப்பார். ஹேக்ரிடோட அந்த சின்ன ஹட்குள்ளே ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். சீலிங்கில் ஃபுல்லாக பன்னிக்குறையும் பறவைக்குறையும் தொங்க விட்டுருப்பாரு. சைடில் வந்து ஓப்பன் ஃபயரில் வந்து ஒரு காப்பர் கெட்டில் வந்து பாயில் ஆகிட்ருக்கும். இந்த பக்கம் சைடில் வந்து ஒரு பெரிய பெட் இருக்கும். அதுக்கு மேலே பேட்ச் ஒர்க் பண்ண குல்ட் இருக்கும், அதாவது பிளாங்கெட் மாதிரி. உங்கள் வீடு மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரிட் அந்த பெரிய நாய் இருக்குல்ல ஃபேங், அதை வந்து விட்டுருவார். அது வேகமாக ரான் மேலே ஏறி அவனோட காதை போட்டு நக்க ஆரம்பிச்சிடும். ஹேக்ரிட் மாதிரியே ஃபேங்கும் பார்க்க ரொம்ப பெருசாக இருந்தாலும் ரொம்ப சாந்தமாக பாசமாக இருந்துச்சு. இவன் தான் ரான் அப்படின்னு ஹாரி ஹேக்ரிட் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுவான். ஹாக்ரிட் அப்போ வந்து அந்த கொதிக்கிற தண்ணியை எடுத்து பெரிய டீ பாட்டில் ஊற்றிட்டுருப்பாரு. சைடில் பிளேட்டில் வந்து நல்லா கல் மாதிரி இருக்க கேக்கை எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருப்பாரு. இன்னொரு வீஸ்லியா அப்படின்னு சொல்லி ஹாக்ரிட் ரானை பார்த்துட்டே இருப்பார். உங்கள் ட்வின்ஸ் அண்ணனுங்களை காட்டுக்குள்ளே போக விடாமல் விரட்டி விரட்டியே எனக்கு பாதி வருஷம் போயிடுச்சு அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பார். ஹாக்ரிட் வச்சுருந்த அந்த கல் மாதிரி இந்த கேக்கு விட்டால் ஹாரியோட பல்லையே உடச்சிருக்கும், அந்த அளவுக்கு பயங்கர கல் மாதிரி இருந்தது. ஆனால் ரான் வந்து அதெல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தான். அப்புறம் வந்து ஹாக்ரிட் கிட்ட ரெண்டு பேரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் லெசன்ஸ் பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி இருந்துச்சு. ஹாக்ரிட் ஹாரிக்கிட்டேயும் ரான்கிட்டையும் ஃபில்ச்சை வயசான லூசுன்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அந்த மிஸ்ஸஸ் நாரிஸ் பூனை இருக்குல்ல, அதை ஒரு நாள் ஃபேங் கிட்ட பிடிச்சி கொடுக்கணும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எப்போ அந்த ஸ்கூலுக்குள்ளே போனாலும் அது எங்கே எல்லா இடத்துலையுமே என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அதை ஓச்சு கட்டவே முடியல. வேணும்னே ஃபில்ச் தான் அதை வந்து என்னை ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் ஹாரி வந்து ஹாக்ரிட் கிட்ட ஸ்னேப்போட லெசன் பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தான். ஹாக்ரிடும் ரான் சொன்ன மாதிரி ஹாரி கிட்ட நீ எதை பற்றியும் ஒரி பண்ணாத, ஸ்னேப்புக்கு எந்த ஸ்டூடெண்ட்ஸையும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவனை நார்மலாக்க ட்ரை பண்ணிகிட்ருப்பாரு. அதெல்லாம் இல்லை, அவருக்கு என்னை சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பான். ரப்பிஷ் ஹாரி, தேவையில்லாமல் எதுக்கு ஸ்னேப் உன்னை வெறுக்க போகிறாரு சொல்லு அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். ஆனால் ஹாரி ஒன்று நோட் பண்ணுவான். ஹாக்ரிட் இதை சொல்லும் போது ஹாரியோட கண்ணை பார்த்தே பேச மாட்டார், அந்த பக்கம் திரும்பிட்டு இருப்பார். உன்னோட அண்ணா சார்லி எப்படி இருக்கான்? எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், எல்லா அனிமல்ஸ் கூடயும் நல்லா பழகுவான் அப்படின்னு ஹாக்ரிட் ரானை பார்த்து கேட்பார். வேணும்னே தான் ஹாக்ரிட் டாப்பிக்கை சேஞ்ச் பண்ண மாதிரி ஹாரிக்கு ஃபீல் ஆகும். ஒரு ரான் சார்லி டிராகன்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதை பற்றி நிறைய விஷயத்த ஹாக்ரிட் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அப்போது ஹாரி அந்த டேபிள்லேருந்து ஒரு பேப்பர் எடுப்பான். அது வந்து ஒரு கட்டிங் மாதிரி இருக்கும், நியூஸ் பேப்பர் கட்டிங், டெய்லி ப்ராஃபிட்லேருந்து கட் பண்ண ஒரு பேப்பர் வந்து இருக்கும். கிரிங்காட்ஸ் பிரேக் இன் லேட்டஸ்ட்டுன்னு இருக்கும். அதாவது கிரிங்காட்ஸில் திருட்டு போன நியூஸ் பற்றி லேட்டஸ்ட் நியூஸ் அந்த மாதிரி எழுதியிருக்கும். இன்வெஸ்டிகேஷன் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. 31ஆம் தேதி ஜூலை மாதம் நடந்த கிரிங்காட்ஸில் நடந்த திருட்டை பற்றி இன்னும் இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்ருக்கு. டார்க் விசார்ட்ஸ் தான், அதாவது கெட்ட மந்திரவாதிகள் தான் இதுக்கு பின்னாடி இருப்பாங்கன்ட்டு எல்லோரும் நம்புகிறாங்க. கிரிங்காட்ஸ் கோப்ளின்ஸ் வந்து பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே இன்னும் கொஞ்சம் இருக்கும். என்னென்னா கிரிங்காட்ஸ் கோப்ளின்ஸ் கண்டிப்பாக இங்கேருந்து எதையுமே திருட்டு போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. திருட வந்த வால்ட் அன்னைக்கே எம்டி ஆயிடுச்சு, அன்னைக்கு தான் பொருளை வந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் வந்து எதை வந்து அவங்க திருட வந்தாங்கன்றதை நாங்கள் சொல்ல மாட்டோம், உங்களோட மூக்கை வந்து அடுத்தவங்களோட பிஸ்னஸில் நுழைக்காதீங்க அப்படின்னு கிரிங்காட்ஸ் கோப்ளின்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க. ஹாக்ரிட் அப்படின்னு ஹாரி கத்துவான். இங்கே பாருங்கள், என் பர்த்டே அன்னைக்கு தான் கிரிங்காட்ஸ் பேங்க்கில் திருட்டு நடந்திருக்கு, ஒருவேளை நம்ம அங்கே இருக்கும்போது தான் திருட்டு நடந்திருக்குமோ அப்படின்னு கேட்டுட்டு இருப்பான். ஆனால் ஹாக்ரிட் ஹாரியோட கண்ணை பார்க்கவே மாட்டார். ஏதேதோ மழுப்பிட்டே திரும்பவும் அந்த கல் மாதிரி இருக்க கேக் எடுத்து சர்வ் பண்ணிட்டு இருப்பாரு. ஹாரி திரும்பவும் அந்த நியூஸை ரீட் பண்ணுவான். திருட வந்த வால்ட் அன்னைக்கு காலையிலே எம்டி ஆயிடுச்சு அப்படின்னு எழுதியிருக்கும். அப்புறம் தான் அவனுக்கு ஒன்று ஞாபகம் வரும்.
ஹேக்ரிட் தான் அன்றைக்கி அந்த 713 வால்ட்டை எம்டி பண்ணுவார். ஏன்னா அந்த வால்ட்டுக்குள்ளேயே அந்த ஒரே ஒரு பேக்கேஜ் மட்டும்தான் இருக்கும். அதையும் ஹேக்ரிட் எடுத்துட்டாருன்னா அந்த ஹோல் வால்ட்டே எம்டியாக தானே இருக்கும். இதெல்லாம் ஹாரி யோசிச்சுட்ருப்பான். ஹேக்ரிட் வீட்டில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கப்புறம் ஹாரியும் ரானும் ஹாக்வர்ட்ஸ் கேஸ்டிலுக்கு டின்னருக்காக கிளம்பி போவாங்க. மேலே ஏறி போகும்போது அவங்க பாக்கெட்ஸ் ஃபுல்லாக அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். என்னென்னா ஹேக்ரிட் வந்து அன்பாக அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அவர் செஞ்ச அந்த கல் மாதிரி இருக்க கேக்கை கொடுத்து விட்ருப்பாரு. அதை வந்து ரெஃப்யூஸ் பண்ண வேண்டாம்னு சொன்னால் நல்லா இருக்காதுன்றதுக்காக ஹாரி ரானும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஹாரிக்கு இது வரைக்கும் ஹாக்வர்ட்ஸில் நடந்த கிளாஸஸில் அவன் கற்றுக்கிட்ட லெசன்ஸை விட ஹேக்ரிட் வீட்டில் இப்போ டீ குடிக்க போகும்போது நடந்த விஷயந்தான் அவனுக்கு நிறைய ஏதோ லெசன்ஸை டீச் பண்ண மாதிரி இருக்கும். திருட்டு போக போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சனால தான் ஹேக்ரிட் போய் முன்னாடியே அந்த பேக்கேஜை எடுத்துக்கிட்டாரோ, இப்போ அந்த பேக்கேஜ் எங்கே இருக்கும்? அப்புறம் ஸ்னேப் என்னை ஏன் வெறுக்கிறாருன்ற விஷயம் ஹேக்ரிட்டுக்கு தெரியுது, ஆனால் எதனால் அதை என்கிட்டேருந்து மறைக்கிறாரு? இப்படிலாம் ஹாரி யோசிச்சுட்ருப்பான். இதோட சாப்டர் 8 த போஷன்ஸ் மாஸ்டர் முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. And நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோஸை வந்து ஆர்டராக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம வீடியோஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் சாப்டரில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.